பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு நாளும் என்னுடைய ஆசீர்வாதமான வாழ்வு எங்கே? தோல்வி அடைந்து கொண்டே இருக்கிறேன். நஷ்டத்திற்கு மேல் நஷ்டம் வந்து கொண்டே இருக்கிறது. ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபிக்கிறேன். பலவிதமான கூட்டங்களுக்கு என்னுடைய சொந்த திருச்சபைக்கு ஒழுங்காய் செல்கிறேன். எனக்கு பல நேரங்களிலே பல ஊழியர் மூலமாக பல வாக்குத்தத்த வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் என்னோடு கூட பல வசனங்களின் மூலமாய் பேசி இருக்கிறார். ஆனால் எதுவுமே நடக்கலை, எதுவுமே நடக்கலை. நான் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன், அந்த நன்மைகள் எனக்கு கிடைக்கல. நான் எதிர்பார்த்திருக்கிற ஆசீர்வாதங்கள் எனக்கு இல்லை. நம்முடைய வாழ்க்கை இப்படி இருக்கிறது. ஆண்டவர் இந்த காலை வேளையிலே உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை கொடுத்திருக்கிறார். லூக்காவின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 45வது வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். விசுவாசித்தவளே பாக்கியவதி, கர்த்தரால் சொல்லப்பட்டவைகள் நிறைவேறும் என்றாள். விசுவாசித்தவளே பாக்கியவதி, கர்த்தரால் சொல்லப்பட்டவைகள் நிறைவேறிய தீரும், நிறைவேறும். ஆண்டவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? பிரியமானவர்களே, ஆண்டவர் பல நேரங்களிலே பல காரியங்களை நமக்கு சொல்லுவார். 2010வது வருடத்தில் என்னுடைய பழைய காரை நான் கொடுத்துவிட்டு ஒரு புதிய கார் வாங்குவதற்கு ஆண்டவர் கிருபை கொடுத்தார். அந்த புதிய காரை நான் வாங்கும் பொழுது என்னுடைய மகன் 5வது வகுப்பு படித்து கொண்டிருந்தார். காரை கம்பெனியிலிருந்து எடுக்கணும். எத்தனையோ பேர் கார் புதுசாக வாங்கும் பொழுது என்னை அழைத்து ஜெபிக்க சொல்லி நான் போய் ஜெபித்து அவர்களுக்கு சாவியை கொடுத்துருக்கிறேன். எனக்கே ஒரு கார் வாங்கணும், யாரை அழைக்கலாம் என்று யோசித்த பொழுது என்னுடைய பகுதியிலே இருக்கிற நான் அதிகமாய் நேசிக்கிற ஒரு அன்பு சகோதரர், அவர் இப்பொழுது நம்மிடத்தில் இல்லை.
அவரை அழைத்து கொண்டு போனேன். நான் குடும்பமாக நாங்கள் போனோம். அந்த ஊழியர் வந்தார். அந்த கார் கம்பெனியில் போய் அந்த காரை ஆசீர்வதித்து ஜெபித்தார். ஜெபித்து அந்த சாவியை என்னிடத்துல கொடுத்தார். அப்படி ஜெபிக்கும் பொழுது அவர் தீர்க்க தரிசன வரமுடையவர். அவர் ஜெபிக்கும் பொழுது சொன்ன, ஆண்டவரே, உடைய மகன் உண்மையாய் ஊழியம் செய்கிறதை உமக்கு தெரியும். உடைய மகனுக்கு இந்த சின்ன காரை நீங்கள் பரிசாக கொடுத்துருக்கிறீங்க. இன்னொரு 6 மாதத்துக்குள்ள மகனுக்கு இன்னொரு ஒரு பெரிய கார் கொடுக்க போறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னார். எல்லாருக்கும் மகிழ்ச்சியாக இருந்தது. கார் சாவி வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. புது காரில் என்னுடைய பையன் மகிழ்ச்சியாக நாங்கள் காரில் போவோம் வர்றோம், ஊழியங்களுக்கு போயிட்டுருக்குறோம். 6 மாதம் முடிஞ்சிருச்சு. அப்புறமும் ஒரு 4 மாதம் ஆகிட்டு 10 மாதம் முடிஞ்சிருச்சு. திடீர்னு ஒரு நாள் என் மகன் கேட்டான், டேடி இந்த கார் வாங்கி இப்போ எவ்வளோ நாள் ஆச்சுன்னு கேட்டான். 10 மாதம் ஆச்சுடா, 100 வருஷம் ஆகலை, 10 மாதம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி. உடனே சொன்னால், அந்த அங்கிள் ஜெபம் பண்ணும் பொழுது 6 மாதத்தில் புது கார், அடுத்த பெரிய காரு வரும்னு சொன்னாங்களே, அது என்னாச்சுன்னு கேட்டான். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு, சந்தோஷமாக. ஏன்னா இந்த சின்ன வயதில் அந்த வார்த்தைகளை அப்படியே ஞாபகம் வச்சு கேட்குறானேன்ட்டு. அப்போ நான் அவன்கிட்ட சொன்னேன், உண்மைதான், ஆண்டவர் 6 மாதத்தில் எனக்கு நம்ம ஊழியத்தை ஆண்டவருக்கு நம்ம உண்மையாக பண்ணுறதுனால உண்மையிலேயே அடுத்து ஒரு பெரிய கார், அதாவது ஊழியத்துக்கு நிறைய பேரை கூட்டிகிட்டு போகணும், நிறைய திங்ஸு ஸ்பீக்கர் பாக்ஸ் எல்லாம் கொண்டு போகணும், அதுக்கு ஏற்றால ஒரு கார் நமக்கு தர்றதுக்கு தான் ஆண்டவர் வச்சுருக்காரு. அதைத்தான் அந்த அங்கிள் மூலமாக தீர்க்க தரிசனமாக நமக்கு சொன்னார். அப்புறம் ஏன் அது நடக்கலை அப்படின்னு கேட்டேன். ஏன் நடக்கலை அப்படின்னா, நாம் அந்த வாக்குத்தத்தமான அந்த பெரிய காரை பெற்றுக்கொள்ளும் அளவுக்கு நாம் இன்னும் அதை விசுவாசிக்கல. அற்பமாக நினைக்கல தீர்க்க தரிசனங்களை. ஆனால் தீர்க்க தரிசன வார்த்தைகள் சரியான நேரத்தில் நிறைவேறுவதற்கு நம்ம விசுவாசிக்கல. ஆனால் நான் விசுவாசிக்கிட்டு இருக்கிறேன், ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துருக்கிறேன், பெரிய கார் தருவார்ப்பா அப்படின்னு. வருஷங்கள் ஓடிச்சு. 2018 ஒரு புதிய கார், பெரிய கார் ஆண்டவர் கொடுத்தார். அந்த காரை எடுக்க போகும்பொழுது மற்றும் ஒரு போதகர் வந்திருந்தார்.
இவனும் வந்திருந்தான், வளர்ந்துட்டான், பெரிய ஆளாயிட்டான். 2018 இவன் கல்லூரியில் சேரணும். அந்த கார் வாங்கும்போது முதல்ல அவன் தான் சாவி வாங்கி காரை எடுத்தான். அப்போ 2018 அந்த காரை நாங்கள் வாங்கின உடனே சொன்னான், டேடி 2010லேயே நமக்கு இந்த கார் வந்திருக்கணும் 6 மாதத்தில், ஆனால் இன்றைக்கு 8 வருடங்கள் ஆகிவிட்டது. அதற்கு காரணம் நீங்கள் தான் அப்படின்னா. நான் சொன்னேன், உண்மைதான், என்னுடைய விசுவாச குறைவு. பிரியமானவர்களே, அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? அவர் சொன்னால் கட்டாயம் செய்வார். ஆனால் நாம் அந்த அளவுக்கு விசுவாசத்திலே பலவீனமாய் இராதபடி அவரை நம்ப வேண்டும். இந்த காலை வேளையிலே ஆண்டவரை நம்புங்கள், விசுவாசியுங்கள், அவரை ஏற்றுக்கொண்டு அவர் மேல் முழு நம்பிக்கை வையுங்கள். ஆண்டவர் உங்கள் தேவைகளை அவர் சந்திப்பார். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.